உமர்ல அவனு பயானுக்கு எந்திரிச்சு நிற்கிறாங்க. முதல்ல ஒரு ஆள் வந்து எந்திரிச்சு நின்னு கேட்குறாரு, சட்டை புதுசாக தெரியுது, உங்ககிட்ட சட்டையே கிடையாத, போன வாரம் வரைக்கும் சட்டையே கிடையாது, இந்த வாரம் சட்டை புதுசாக வந்துருக்கீங்க, முதல்ல அந்த சட்டை எங்கேருந்து வந்துச்சு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் பயான் அப்புறமா பேசுங்க. இன்றைக்கி வந்து ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் வந்து மன்னரை பார்த்து கேட்டுற முடியுமா? முதல்ல இன்டர்வியூ கொடுக்குறாங்களா? ப்ரெஸ் ரிலீஸு தான் வரும். இது கேட்குறாங்க. என்ன மாதிரியான காலகட்டம், ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி. இதுக்கு மேலே பேச்சுரிமை எவன்டா காட்ட முடியும்? ரசூல்லாவை பார்த்து இந்த நீங்கள் போட்ட பங்கு சரியில்லை அப்படின்ற யார் யாரை பார்த்து? ரசூல்லாவை பார்த்து. அவர் ரசூல்லா என்ன சொல்கிறாங்க, வானம் பூமியை படைத்தவன் என்ன நம்புறான், நீ நம்ப மாட்டியாங்கிறேன். வார்த்தை என்ன வார்த்தை பாரு. ஆனால் அகிலங்களுடைய இறைவன் வந்து என்ன நம்புகிறான், நான் நீதியாக நடக்கிறேன்னு சொல்கிறான், நீ அநியாயங்கிற. யாரை பார்த்து? ஏன்னா அந்த சட் அந்த நேரத்தில் ரசூல்லா பண்ணது அந்த சூழலுக்கு ஏற்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. புரியுதா? அப்போது இது புரிஞ்சதா? இது வந்து பனி இஸ்ராயலுக்கானதுன்னு புரிஞ்சு இது பண்ணிக்கிறாங்க.